நான் நினைப்பும் மறப்பும் மற்ற நிலையான முக்தி அடைய தங்களின் இரண்டு பாத தாமரைகளை எனக்கு தந்தருள என்று திருவுள்ளம் கொள்வீர் ஸோ ஒன்ஸ் திஸ் மெடிடேஷன் இஸ் இன்டென்சிஃபைட் பை த சீக்கர் ஹி பிரேஸ் டு த லார்ட் வென் வில் யூ கிராண்ட் மீ யோர் டூ லோட்டஸ் ஃபீட் தட் ஐ மே எக்ஸ்பீரியன்ஸ் ஓர் அட்டைன் தட் நான் திங்கிங் அண்ட் நான் ஃபர்கெட்டிங் ஸ்டேட் ஆஃப் முக்தி Moksha is not a place or a location somewhere but soul's total freedom from bondage from all limitations. It's a state of absolute consciousness wherein neither thinking nor forgetfulness is possible because the individuality is merged in God and God alone remains. And the granting of feet of the Lord by which the Tamil scriptures denote that state where I ness. அண்ட்னஸ் புலன்களால் உணரப்படும் இவ்வுலகில் நாம் பெற்றிடும் அனுபவங்கள் அனைத்தும் ஒன்றுக்கொன்று எதிர்மாறான அனைத்துமே ஜோடிகளாய் உள்ளன நல்லது கெட்டது வெளிச்சம் இருட்டு அறியாமை எனும் ஐஞானம் அறிவு எனும் ஞானம் பிறப்பு இறப்பு விருப்பு வெறுப்பு பகல் இரவு நல்லொழுக்கம் தீ ஒழுக்கம் எண்ணுதல் மரத்தல் என்று பட்டியலை மென்மேலும் அடுக்கி கொண்டே போகலாம் நாமோ கால தேச இடம் நேரம் ஆகிய வரையறைகளுக்கு உட்பட்ட உயிரினங்கள் நமக்கு வரையறையற்ற நிலை என்பது என்னவென்றே தெரியாது திஸ் ஃபெனாமினல் வேர்ல்ட் ஆர் எக்ஸ்பீரியன்சஸ் ஆர் கவன் பை அ பேர் ஆஃப் ஆப்போசிட்ஸ் எவ்ரி திங் இன் பேர்ஸ் லைக் பர்த் டெத் லைக் டிஸ் லைக் டே நைட் அண்ட் ஆன் சோன் கண்டிஷன் பீயிங்ஸ் லிமிடெட் பை ஸ்பேஸ் அண்ட் டைம் வி டூ நாட் நோ வாட் இஸ் அன்கண்டீஷன்ட் எக்ஸிஸ்டன்ஸ் பட் காட் மோக்ஷா லிபரேஷன் தப்சுலயூட் கான்ஷியஸ்னஸ் எக்ஸெட்ரா ஆர் ஸ்டேட்ஸ் ஆஃப் அன்கண்டீஷன்ட் பீயிங் Where these pairs of opposites do not அப்டேன் cannot எக்ஸிஸ்ட் சித் அப்படின்ற சைத்தன்யத்துக்கு வந்து விதமான ஜோடிகளும் கிடையாது அதை நெருங்கவும் முடியாது சீக்க பிரேஸ் டு கிராண்ட் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் லார்ட் முருகன் விச் கிவ்ஸ் முக்தி டு நாம் விக்கிரக பூஜை செய்வது போல் அவர் நமது இதயத்தில் அமர்ந்திருப்பது போல நம் முன்னால் அவர் நிற்பது போல இவ்வாறு பற்பல விதமாக அவரை தியானிக்கின்றோம் சிந்திக்கின்றோம் இது கருதுதல் அதாவது நாம் வேறு அவர் வேறு என கருதுகிறோம் ஆனால் இச்செய்யுளில் கருதா மரவா நெறி வேண்டப்படுகின்றது நாம் செய்யும் தியானம் வழிபாட்டில் இறைவனை சிந்திக்கிறோம் அதாவது அவன் வடிவம் பெயர் சார்ந்த சிந்தனைகள் இருக்கின்றன அவனுடைய உண்மை சொரூபம் பற்றிய தியானம் இல்லை அதனால் இவை அந்த உயரிய முக்தி நிலையை அடைய போதுமானதல்ல பின் எப்படி அந்நிலையை அடைவது இறைவனை இறைவனாகவே அதாவது பகுக்கப்படாத பெயர் உருவமற்ற பரம்பொருளாக தியானம் செய்ய வேண்டும் எப்படி இறைவன் அனைத்திலும் உயரியவர் அவரே முழுமையானவர் அவரே எங்கும் எதிலும் இருக்கும் இருப்பு நாம் உட்பட அனைத்தும் இறைவனின் அடக்கம் தியானம் ஆழமாக ஆழமாக தியானிக்கும் தனி உணர்வு சிற்றுணர்வு தட் இஸ் த இண்டிவிஜுவாலிட்டி பரம்பொருளான As a wave that sinks in the ocean, trying to fathom its depth, would get dissolved and absorbed into the ocean and be the ocean itself, the two being of the same substance, so does the jiva melt into the absolute in its honest effort to meditate on the Lord as a divisionless existence. When thus the individual is melted into the absolute, there is no jiva to think or forget. He alone is in his pristine glory as all pervading presence no individuality is left this is referred to as granting of the two lotus feet when god manifests himself the individual ceases to be i -ness and my ness sees. with the ceasing of the individual the two conditions of non thinking that is the waking state wherein god is forgotten and non forgetting that is the state of meditation wherein god is thought of and transcended and the jiva rests in God, which is a state of mukti or liberation.